ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணத்தில் தற்போது அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் மூன்றாம் நாள் எழுச்சி பயணத்தை தொடங்கியிருக்கிறார். தற்போது அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மேற்கொள்கிறார். இந்நிலையில் மூன்றாம் நாளாக தற்போது சின்னம்மா அவர்கள் எழுச்சி மிகு சுற்றுப்பயணத்தில் ஈடுபட இருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். சல்மான், வணக்கம். இன்றைக்கு மூன்றாம் நாள் எழுச்சி பயணத்தை கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொடங்கியிருக்கிறார். தொடர்ந்து அவர்களுக்கு மக்கள் இருமருகிலும் நின்று வரவேற்பு அளித்து வருகிறார்கள். இன்றைக்கு எந்தெந்த பயணத்தை அவர்கள் மேற்கொள்ள இருக்கிறார், இது தொடர்பான முழு விவரங்கள்.
தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும், திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும், பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்று அம்மா வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இன்று மூன்றாவது நாளாக நான்குநேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் பொதுமக்களை நேரடியாக சந்தித்து இந்த அம்மாவழி மக்கள் பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இன்றைய தின திட்டம் என்பது முதலாவதாக கீழநத்தம், தெற்கூர், வடக்கூர் ஆகிய பகுதிகளிலும், அதனை அடுத்தாக மனைப்படை வீடு, திருமலை கொழுந்துபுரம், சீவலப்பேரி, பர்கிட் மாநகர், அதே போன்று நடுவக்குறிச்சி, அரியகுளம், உத்தமபாண்டியகுளம், ஏடிசி நகர், ரெட்டியார்பட்டி, பொன்னாக்குடி, மூன்றடைப்பு, நெடுங்குளம், நாங்குநேரி, விஜயநாராயணபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள கிராம மக்களையும் அதே போன்று மாநகர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் சந்தித்து அம்மாவளியில் மக்கள் பயணத்தை மேற்கொள்வதற்காக தற்போது தங்கு விடுதியிலிருந்து புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் புறப்பட்டிருக்கிறார்கள். இந்த மூன்றாவது நாள் அம்மாவளியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தாய் சின்னம்மா அவருக்கு தங்கும் விடுதியிலிருந்து புறப்பட்ட போதிலிருந்து ஏராளமான கழகத்தினரும் பெண்களும் உற்சாகமாக பூங்கொத்து கொடுத்து அவர்கள் வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. தொடர்ச்சியாக தற்பொழுது அந்த கீழநத்தம் பகுதிக்கு செல்லக்கூடிய இரு இருபுறங்களிலும் நின்றபடி ஏராளமான கழக தொண்டர்களும் பொதுமக்களும் பெண்களும் தொழிலாளர்களும் இளைஞர்களும் கூட உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். மூன்றாவது நாளாக அம்மா வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய பேச்சை எதிர்நோக்கியும் அவர்களுடைய வருகைக்காகவும் ஒவ்வொரு கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறங்களிலும் ஒவ்வொரு பொதுமக்களும் தொண்டர்களும் உற்சாகமுடன் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அம்மா அவர்களுடைய ஆட்சியை உருவாக்க முடியும், அம்மா அவர்களுடைய திட்டங்கள் அனைத்து மக்களுக்கும் சென்றடையும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு தொண்டர்களும் சரி, பொதுமக்களும் பெண்களும் இளைஞர்களும் இளம் பெண்களும் மூதாட்டிகளும் தொழிலாளர்களும் கூட எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது மூன்றாவது நாளாக அம்மா வழியில் மக்கள் பயணத்தை புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தொடங்கியிருக்க நிலையில் வழி நெடுகிலும் ஏராளமான தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள்.
வேலுநாச்சி ராணி போலவே வெற்றி கோடி நாட்ட வந்த வீரத்தாயம்மா, கட்சிதனை காக்க வந்த கருணை தாயம்மா, வீரராக வந்த எங்கள் வேள்வி தாயம்மா.
தகவல்களுக்கு நன்றி சல்மான்.